இயேசுவின் ரத்தம் ஜெயம். புனித அந்தோணி மரி சக்கரியா. இளம் வயதிலேயே இவர் பக்தி உள்ளவராயிருந்தார். படிப்பிலும் சிறந்து விளங்கினார். வைத்திய நிபுணர் பட்டம் பெற்றார். உடல் நோய்களை குணமாக்கி வந்த இவர் ஆன்ம நோய்களை குணமாக்குவதே உயர்ந்தது என உணர்ந்தார். உலக ஆசைகளை துறந்து குரு பட்டம் பெற்று குருக்களுக்கென ஒரு சபையை ஏற்படுத்தினார். அச்சபையினருக்கு அப்போஸ்தலரான புனித சின்னப்பரே மெல்வரி சட்டம். திவ்ய நற்கருணையை சூழ்ந்து நின்று இயேசுவை ஆராதிக்கும் வானதூதர்களான அரூபிகளுடன் சேர்ந்து இவரும் ஆராதிப்பார். உள்ளத்தையும் உடலையும் தூய்மையாய் வைத்திருப்பதற்கான வலிமையை திவ்ய நற்கருணையிலிருந்து இவர் பெற்றார். திருச்சபையின் எதிரிகளையும் தனது ஆன்மாவின் எதிரிகளையும் தோற்கடிப்பதற்கான தைரியத்தை திவ்ய நன்மை இவருக்கு கொடுத்து வந்தது. இவர் தமது மறை உரைகளால் அநேகரை மனம் திருப்பினார். மக்களை மனம் திருப்பியது எனது வாய் சாதகத்தினால் அல்ல, இறைவனின் அருளும் பரிசுத்த ஆவியின் வல்லமையுமே காரணம் என்பார். சிந்தனை: திவ்ய நன்மை வாங்கிய பின் இயேசுவுடன் பேசி பாவத்தை விலக்குவதற்கான வலிமையை பெற்றுக்கொள்வோம். ஜெபம். திவ்ய நற்கருணையில் இருக்கிற இயேசுவே, பாவத்தை விலக்க எனக்கு துணை புரியும். ஆமென்.